இன்னைக்கு நம்ம எஸ்ஐஆர் பத்தி தான் அதிகம் சொல்றோம் இல்லையா? எஸ்ஐஆர் வந்து கிளென்சிங் the list. ஆனா எனக்கு இன்னொரு எண்ணமும் இருக்கிறது. எங்களை பார்த்தெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஒரு கவுன்சிலரை கூட உங்களால் ஆக முடியலையே. யார் இந்த ட்விட்டரில் நிறைய 200 ஊபிஸ் எங்களை அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால தான் நான் ஒரு கூட்டத்தில் சொன்னேன், தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, புறநானூறு தெரியுமா தெரியாது, அகநானூறு தெரியுமா தெரியாது, 200 தெரியுமா தெரியும் தெரியும். ஏன்னா அவங்களோட ஆட்சி தானே அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக புறநானூறு அகநானூறு ஆட்சி அல்ல, 200 ஆட்சி தானே அங்கே நடந்து கொண்டிருந்தது. இன்னொருத்தர் சொன்ன, அக்கா எம்எல்ஏ மறந்துட்டீங்களா, 200 மில்லியன் நடந்துட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொன்னேன். ஆக ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்த எஸ்ஐஆர் தேவையானால தான் ஒரு புத்தகம் அதை ஒரு நாள் இரவில் எழுதினது. ஏன்னா சர்வ கட்சி கூட்டம் நடக்கிறது. நான் தம்பி பாண்டேவை ரொம்ப ஆச்சரியத்தோடு இங்கே நீங்கள்லாம் சொன்னதை பார்த்தேன். எல்லா தலைப்புகள் ஏன்னா சனாதனத்தை பற்றி, ஏன்னா எங்க கான்ட்ரவர்சி இருக்கிறதோ அதை கன்ஸ்ட்ரக்டிவா சொல்லி கொடுக்கணுன்றதான். இந்த தலைப்பை பார்த்து பயந்து ஓடாமல் இந்த தலைப்பிற்குள்ளே நீந்தி அதில் உள்ள நல்லவற்றை எடுத்து பயிற்சியாளர்களுக்கு கொடுப்பது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அதை நான் வணங்குகிறேன்.